மயிலாடுதுறை அருகே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பாரதி படிப்பகத்தை சேதப்படுத்தி கட்சி கொடிக்கம்பத்தை வெட்டி எடுத்து சென்ற நபர்களை கைது செய்யாத மயிலாடுதுறை காவல்துறையை கண்டித்து மயிலாடுதுறை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த வந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரை போலீசார் தடுத்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. குற்றவாளிகளை கைது செய்யாததால் மதிய உணவை புறக்கணித்து போராட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே மாப்படுகை நாராயணபுரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பாரதி படிப்பகம் உள்ளது. கடந்த பனிரெண்டாம் தேதி இங்கு வந்த மர்ம நபர்கள் சிலர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பாரதி படிப்பகத்தை சேதப்படுத்தி அங்குள்ள கட்சியின் கொடிக்கம்பத்தை வெட்டி எடுத்து சென்றதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இச்சம்பவத்தில் புரோக்கர் பாண்டியன், அரவிந்தன், பொன்னுதுரை, பிரவீன் உள்ளிட்ட நபர்களை காவல்துறையினர் கைது செய்யவில்லை என்று குற்றம் சாட்டி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் இன்று மயிலாடுதுறை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவதாக அறிவித்தனர். இதனால் காவல் நிலைய சாலையில் பேரிகார்டுகள் வைத்து போலீசார் தடுப்பு ஏற்படுத்தி போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து பேரணியாக காவல் நிலையத்தை முற்றுகையிட வந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரை காவல் நிலையம் அருகே உள்ள மயிலாடுதுறை கும்பகோணம் சாலையில் போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் குற்றவாளிகளை கைது செய்யாத காவல்துறையை கண்டித்து முழக்கமிட்டு கண்டன உரையாற்றினர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் அடைக்கப்பட்டனர். குற்றவாளிகளை கைது செய்யாமல் போராட்டம் நடத்திய தங்களை கைது செய்த காவல்துறையை கண்டித்து போலீசார் வழங்கிய மதிய உணவை சாப்பிடாமல் புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
புகார் கொடுத்து புகார் கொடுத்து நான்கு நாட்கள் ஆகியும் குற்றவாளியை குற்றவாளியை மயிலாடுதுறை காவல் நிலைய ஆய்வாளர்.
மார்க்சிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட செயலர் சீனிவாசன். பதினோராம் தேதி மார்க்சிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கட்சியுடைய கொடியையும் மார்க்சிஸ்ட் கட்சி அமைத்த அலுவலகத்தையும் பாரதி புத்தக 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 நிலையம் அதையும் மயிலாடுதுறையில் இருக்கின்ற மாம்படியில் இருக்கின்ற பைனாஸ் பாண்டியன் அவருடைய தூண்டுதலையும் அவருடைய மகன் அரவிந்தனுடைய தூண்டுதலையும் மயில மாப்படியில் இருக்கின்ற பொன்னுத்துரை அவன் அவனுடைய ஆட்களை ஒரு ஐந்து பேரை வைத்துக்கொண்டு கொடிமரத்தை வெட்டி எடுத்துக்கொண்டு அதே போல் அலுவலகத்தையும் பாரதி புத்தக நிலையத்தையும் கழுத்தெல்லாம் க க கயிறெல்லாம் அறுத்து நோக்கி க- தட்டியெல்லாம் கதவையெல்லாம் உடச்சி அடிச்சிட்டு போயிட்டுருக்கான்.
ஓப்பன் பண்ணி ஆஃப் பண்ண.
அதே இந்த பெண்கள் வந்து அங்கே இருக்கின்ற கிளை செயலாளர் தோழர் விஜயா அவங்க தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஓடினவனில் ஒருத்தனை மட்டும் வளைச்சி இது பண்ணிட்டாங்க. அவன் பேர் என்ன? பிரவீனா. பிரவீனை வளைச்சி பிடிச்சிட்டாங்க. அவனுக்கு ஊர் வந்து முருகன் தோட்டம். அவனை பிடிச்சி விசாரிக்கும் போது என்னை வந்து பொண்ணுத்துறை தான் வர சொன்னாப்புல, வயநாடு பாண்டியனுடைய தூண்டுதல் தான் வர சொன்னாப்புல, அவன் தான் காசு காசு கொடுத்தான் சொல்கிறாப்புல. இதுக்கான ஆடியோ வர எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வைத்துக்கொண்டு எங்களுக்கு வந்து அன்னைக்கு வந்து பதினோராம் தேதி மருத்துவமனை இதில் மருத்துவமனையில் ஒரு குழந்தை இறந்துட்டு த மருத்துவருடைய தவறான சிகிச்சை மூலமாக இறந்துட்டு சொல்லிட்டு அதற்கு சாலை மறியல் போராட்டம் வச்சிருந்தோம். ஒரு ஆறு மணி நேரம் நாங்கள் போராட்டம் வச்சிருந்தோம். இது வந்து ஒரு மாநில இஷ்யூவாக போகிற அளவுக்கு நம்ம வந்து இப்போ கொடியை எங்கள் கொடியை வந்து உயிரினும் மேலான கொடியை கிழித்து எறிந்தவனை, அலுவலகத்தை வெட்டியவனை பாதுகாக்கின்ற இந்த காவல்துறையை நடவடிக்கை எடுக்காமல் இவர் சிவகுமார் மேலே துறைவாரியாக நடவடிக்கை எடுக்கணும், அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி ஏடிஎஸ்பி அந்த ஆளும் வந்து நடந்த பிரச்சனைக்கு பூரா காரணம் அந்த ஏடிஎஸ்பி தான். அவர் மேலேயும் துறைவாரியான நடவடிக்கை எடுக்கணும். இதை வந்து நாங்கள் வந்து நாளைக்கு வந்து மாநிலக்குழுல விவாதிப்போம். மாநிலக்குழுல என்ன முடிவு பண்ணுறாங்களோ அந்த முடிவை ஏற்படுத்தி நாங்கள் வந்து பெரிய போராட்டத்துக்கு போவோங்கிறது தான்.